இங்கே வந்திருக்கிற அனைத்து ஜோதிடர்களுக்கும் ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் அடிப்படை மாணவர்களுக்கும் வாரா ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் வேலூர் சங்கத்திற்கு மனமார்ந்த நன்றிகள்.
சார் சி டைப்பா? இல்லை, இது வேற டைப்பு. இல்லை, இன்னொரு வயர் என் வண்டியில் இருக்கும் கவரில்.
நான் எடப்பாடியிலேருந்து பழனி முருகன் அஸ்ட்ராலஜர் பேசுகிறேன். அதாவது சின்னையர் பேர். நான் ஒரு 20 வருஷமாக ஜோதிட துறையில் இருக்கேன். நான் வந்து பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா அந்த எடப்பாடி. ஆனால் வந்து என்னை வாழ வச்ச ஊர் வேலூர். அதுவும் பாலா ஐயாவால் தான் நான் குட்டுப்பட்டு வளர்ந்தேன். ஓகே. அதனால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா வேலூரில் வந்து ஒரு மீட்டிங்கில் பேசிட்டாவே அவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி தான். நான் எங்கள் பொண்ணை கடை ஃபஸ்ட்டு பேசணும் அப்படின்னு நான் ஒரு மாதமாக ட்ரை பண்ணிட்டுக்கிறேன், எங்கள் பொண்ணுங்க பேச வைக்கணும் அப்படின்ட்டு. அதனால் வந்து வேலூர் சங்கத்துக்கு நான் ரொம்ப ரொம்ப அந்த கடமைப்பட்டுக்கிறேன். அது எந்த டைமில் எப்போ கூப்பிட்டாலும் நான் வந்துடுவேன். அது வேலூர் ஐயா மீட்டிங்னா மட்டும் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லலாம். சரி, வந்து
நீங்க பேசுங்க.
அதாவது பட்டறை அப்படின்னு சொல்கிறாங்க, சோதிட கருத்து பட்டறை. பட்டறை எதுக்கு இந்த உதவுது? அதாவது
மெருகேத்துறதுக்கு.
அந்த பட்டறை அப்படின்னாவே எப்பப்ப மனசு வந்து குழப்பமா இருக்குத அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி ஜோதிட கருத்து பட்டறைன்னா நம்ம குழப்பம் நீங்கும், நம்ம அறிவு பெருக்கிக்கலாம். அதெல்லாம் கண்டிப்பாக ஜோதிட கருத்து பட்டறைங்கிற பேர் ஐயா தாங்க வச்சிரு. அப்படி பரவாயில்ல, அருமையாக இருக்கு. ஜோதிடம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் வந்து வரும். ஒரு ஜோதிடம் பார்க்கும்போது ஜோதிடத்தை தாண்டியும் ஒரு சில வந்து கேள்வி வந்து நம்மளை அந்த கேட்பாங்க, ஏன் எனக்கு கடனே குறைய மாட்டேங்குது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய ஜாதக பார்த்த ஆய்வில் 2, 4, 6, 8, 12 சனி இருந்தால் அவங்களுக்கு கடன் குறையிறதே இல்லை. அவங்க வந்து என்ன எளிய தீர்வு சொல்லுவோம் அப்படின்னா, கொஞ்சமாக தாடி வளர்த்திக்கப்பா கடன் குறையும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தாடி வளர்த்த கடன் குறையுது. 2, 4, 6, 8, 12 சனி பகவான் இருந்தால் அதுமாரி வருது அப்படின்னு சொல்லலாம். இது எளிய எளிய டிப்ஸு தான். ரொம்ப வந்து அவங்க அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நிறைய பேர் வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்கு. இது ஒரு சின்ன சின்ன ஜோதிட டிப்ஸ் தான். ஜாதகத்தை தாண்டி இதுமாரி சின்ன சின்ன டிப்ஸ் கொடுக்கறதுனால தான் அவங்க வந்து வருவாங்க. ஜோதிடத்தை பார்த்து அந்த கிரகம் அங்கே இருக்குது, இந்த கிரகம் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இது பண்ண மாட்டாங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஜோதிடம் நிறையா கற்றுக்கிட்டேன்பா, நான் 5000 கொடுத்து பார்த்துட்டேன், 10,000 கொடுத்து பார்த்துட்டேன், நாகதோஷம் ஏன் வருது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. ஆனால் நாகதோஷம் ஏன் வருது அப்படின்னா ராகுடைய நட்சத்திரத்துலையும் கேதுடைய நட்சத்திரத்தையும், அதாவது விசாகம், பூசம், சதயம், இந்த 3 நட்சத்திரம் எக்ஸ்ட்ராவை சேர்த்திக்கலாம். இந்த 9 நட்சத்திரத்தில் வந்து ஆண் பொண்ணு ஒன்று இருந்தால் நாகதோஷம் வரும். இது வந்து பார்த்து அனுபவபூர்வமாக பார்த்து தெரிஞ்சது தான். இந்த நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம் இதெல்லாம் வருது அப்படின்னு சொல்லலாம். அதேமாதிரி செவ்வாய் தோஷம் ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டாங்க. செவ்வாய் தோஷம் அப்படின்னா செவ்வாயுடைய அந்த நட்சத்திரம் பூரம், மூலம், ரேவதி, கிருத்திகை இந்த நட்சத்திரம் எக்ஸ்ட்ராவை சேர்த்திருந்தா அது மூலியமாக இருந்தாலும் அதில் முதலிரவு டைம் குறித்து கொடுத்தாலும் இதுமாரி வந்து செவ்வாய் தோஷம் தான் ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் வந்து எளிய இதுதான். அதாவது ஜோதிடத்தை தாண்டி நாம் சொல்கிறதான். இப்போ வந்து இங்கே வந்து ஒரு ஆன்லைன் ஜாதகம் பார்த்தேன். அந்த ரிஷப லக்கணம், அந்த ரிஷப லக்கணம் புதன் திசை, புதன் திசை குரு கூட சேர்ந்துருக்கு. குருவும் வந்து புதன் பார்த்தீங்கன்னா வந்து 6 டிகிரியில் இது இருக்கிறான். புதன் திசை 5ஆம் வீட்டுக்குடைய திசை ஓடுது, குரு உச்சமாக இருக்கிற. அப்படி நான் ஒன்று சொல்லிட்டேன், உனக்கு சாமி உனக்கு குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விஷயம் தானே அப்படின்னு சொன்னேன். ஐயா ஆமாம், நான் வந்து செயற்கை கருவூட்ட தான் முயற்சி பண்ணிட்டுக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. கிடைக்குமா? கண்டிப்பாக அதை நோக்கி தான் இப்போ குரு வந்துட்டு இருக்குது சாமி, உனக்கு கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு உண்டான யோகம் இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க, இப்போ தான் வந்து என்ன 22 வாரம் முடிஞ்சிருச்சு, இப்போ இதுக்கு மேலே ட்ரை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது ரொம்ப ஈஸியானதான். ஐயா வந்து அந்த அம்மா வந்து சொன்னிச்சு, செவ்வாய்க்கேது, இந்த செவ்வாய்க்கேது சம்மந்தப்பட்ட ஒரு பொண்ணு ஜாதகம் வந்தால் கலப்பு திருமணம். ஓகேங்களா? செவ்வாய்க்கேது சம்மந்தப்பட்டு நிறைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் இல்லை, எங்கள் வீட்டில் அப்படிலாம் இல்லைன்னா கலப்பு திருமணம் பண்ணின வீட்டில் அந்த புள்ள குடி போகும். ஓகே, இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நெஞ்ச நிமித்திட்டு உடனே சொல்லிடலாம், உடனே டக்குன்னு நாம் சொல்லிடலாம். அதே வந்து சனிக்கேது, சனிக்கேது சம்மந்தப்பட்டு ஒரு பையனோட ஜாதகம் வந்தால் அவனும் அதே சொல்லிடலாம், மாற்று மதத்தில் தான் இல்லை வேறு ஜாதகம்னு சொல்லிடலாம். அதுவும் வந்து ஜோதிட ரீதியாக நாம் சொல்லலாம் 100%. என்ன
பெண்ணுக்கு இருந்தா கூட பையனுக்கு இருந்தாதான், பையனுக்கு சனி கேது.
பொண்ணுக்கு வந்து செவ்வாய் கேது சனிக்கேது, இது இப்படியே சொல்லிடலாம், ரொம்ப எளிய வந்து சொல்லலாம். அந்த காதல் திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து சொன்ன அப்படியே இன்னைக்கு என்னுடைய பார்த்தீங்கன்னா 50 ஜாதகம் பார்த்துக்கிறேன் இந்த வாரம் மட்டும். அது செல்ல ஸ்டோரிஸ் இருக்குது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1995க்கு உள்ள எல்லாமே காதலை பற்றி தான் கேட்குறாங்க.
92.
50 ஜாதகம் எல்லாம் இது பாரு, நான் ஷார்ட்ஸ் போட்டு வச்சுக்கிறேன், நான் ஆன்லைன் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறேன், அதில் ஷார்ட்ஸ் எல்லாமே போட்டுக்கிறேன். அதில் பாருங்க ஷார்ட்ஸில் பூரா வந்து இதே தான். ஓகேங்களா? இது வந்து அது ராகு சம்மந்தப்படமெல்லாம் சாமி மாற்று மதத்தை பொண்ணு அப்படிங்கிறேன், ஆமாம் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அது என்னதான் இப்போ இந்த டைமிங் பூரா அந்த கரெக்டாக 20 வயசு உள்ள மட்டும் பொண்ணு எல்லா பொண்ணுங்களும் அதே தான் வந்திருக்கு. வேற எதுவுமே சாமி படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை இல்லை காதல் சம்மந்தப்பட்ட விஷயம்னு உடனே ஷார்ட்ஸ் கொடுக்குது. இது என்னடா இப்படி இருக்குது? ஆன்லைன் ஜாதகம் மட்டும் நைட்டு 11 மணிக்கு மேலே வரது போனால் அப்படிதான்.
ஏன்னா நான் ஒரே படுத்துக்கிட்டே நான் மட்டும் ஒரே ஒரே விஷயத்தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? நைட்டு 11 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் பார்த்தோன்னா ஒரு 20 ஜாதகம் 30 ஜாதகம் டெய்லியுமே வருதுங்க. ஆஸ்ட்ராலஜில வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதகம் அப்படியே வருது. இது அப்படி இவனுக்கு அந்த முடிவு பண்ணியே சொல்லிடலாம்.
மிட் நைட் கொஸ்டின் தான் அப்படிதான்.
இது என்னன்னா இப்ப இருக்கிற அந்த அந்த ராகுடைய விஷயமா இல்லை வந்து இந்த சனி பகவான் வந்து இந்த 12ஆம் இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறதா என்னன்னு தெரியல, எல்லாமே அப்படியே வருது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொருத்தம் பார்க்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரிவல்ல அப்படின்னு ஒரு பையனோட ஜாதகத்துக்கும் புள்ளையோட ஜாதகத்துக்கும் பொருத்தம் சரிவல்ல அப்படின்னா பொருத்தம் சரி வரல, மற்றது எல்லாம் வந்துன்னா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா சரி வராத ஜாதகத்தை சரி வராத ஜாதகத்தை இணைக்கிறோம், சக்சஸ் ஆயிரும். ஜாதகம் சரி வரல, Minus minus plus.
Minus minus plus.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் நட்சத்திரம், அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூல நட்சத்திரம். ஐயா உங்கள்கிட்ட நான் கேட்டுருக்கிறேன், ஓகேங்களா? இணைக்கலாமா? இணைச்சிருங்க அப்படின்ட்டு அப்படி வரும். அது சரி வரல, சரி வராத ஜாதகத்தை சரி வந்து இணைச்சுன்னா மைனஸ் மைனஸும் ப்ளஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா ஜாத ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நமக்கு வருது. அது வந்து அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை சம்பந்தப்பட்ட கேள்வி வந்து இது நம்ம கேட்குறாங்க. அதாவது உத்திராட 3வது பாதத்தில் குரு இருந்தால் கண்டிப்பாக குழந்தைங்க விஷயத்தை வந்து கஷ்டப்பட்டே தான் ஆகணும்.
கண்டிப்பா.
அது வந்து நிறைய ஜாதகத்தில் உத்திராட 3வது குரு இருந்தால் மட்டும் பார்த்தீங்கன்னா அது இல்லைம்மா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம சொல்லிடலாம். அதே வந்து சிம்ம லக்கணத்துக்கு 5ல குரு இருந்தால் கிரக பாவனாசத்துலாம் அது கிடையாது, கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர விருத்தி அடைஞ்சிருது. அதுமாரி அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னி லக்கணத்துக்கு 7ல குரு இருந்தால் நல்ல ஒய்ப்பாக அமைகிறாங்க. அது வந்து 7ல குரு இருந்தால் அது ஆகாது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இல்லை. அந்த இடத்துல வந்து சுக்கிரன் உச்சங்கிறதுனாலே என்னமோ தெரியல, அதுவும் வந்து நிறைய ஜாதகத்தை நான் பார்த்துக்கிறேன், அதுவும் சூப்பராக இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதை பார்த்துட்டு அப்படியே அப்படியே சொல்லிட்டுறான். அப்போ ஒரு ஒரு ஜாதகத்துல வந்து செவ்வாய் வந்து அந்த நீசம் அடைஞ்சிருது. அவங்க என்ன பண்ணா வீடை கட்டணும் எல்லா சொசைட்டி சொல்லிட்டாங்க அப்படின்னு இது இது அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, வீடு கட்டலாம், அஸ்திவாரம் போட்டு வீடு கட்ட வேணாம், கட்டண வீட்டாக வாங்கிருங்க, அவ்வளவுதான். அது வந்து பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கு வந்து இப்போ 1.5 வருஷம் இது வீடு வாங்கியிருக்கிறாங்க. இது யாருமே சொல்லலை அப்படின்னா செவ்வாய் வந்து ராகு கூட சேர்ந்துருந்தா கேது கூட சேர்ந்துருந்தா ரோட்டு மேலே அமையாது, உள்ளதான் அமையும். அதான் மெயின் ரோட்டில் மட்டும் நிலம் தொலைட்டு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கேது சம்மந்தப்பட்டு மெயின்லேயே தொலைட்டு இருக்கிற அப்படி மெயினில் தொலைட்டு இருந்தால் எல்லா இடமும் கோயிலுக்கு பக்கத்தில் அமையுது, பள்ளமான இடத்துல அமையுது, இல்லை அப்படின்னா ரெண்டாவது பிளாட் அமையுது. இப்படி இருந்தால் இப்படி உள்ளாவே தான் அமையுது. நான் சொன்ன தம்பி உனக்கு 3வது பிளாட்டு 4வது பிளாட்டு தான் அமையும், உள்ளதான் அமையும், அந்த இடத்துல பள்ளமான இடம் தான் அப்புறம் அதை வாங்கிக்க அப்படின்னா, இல்லை ராகு சம்மந்தப்பட்ட ரோட்டு மேலே வரணும், உனக்கு ரோட்டு மேலே தான்ப்பா, ஆனால் உள்ளே ரோட்டில் அமையும் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
கண்ட்ரோல்.
அது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அவங்களாம் அது அதேமாரி செட் ஆகிக்குது. அம்மா வந்து சொன்னிச்சு சுக்கிரன் ராகு சம்பந்தப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் தான் இருப்பாங்க அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா கீழ்த்தளத்தில் இல்லாத மேல்தளத்தில் இருக்க வைக்கலாம்.
ஓகேண்ணா, ராகு இருந்தால் பிரமாண்டம். இப்போ அவங்களுக்கு கீழ்த்தளத்தில் விட்டுறணும். அப்போ வந்து மேலுத்தளத்தில் வந்து இருக்க வைக்கலாம். நான் நிறைய ஜாதகத்தை வந்து பார்த்துருக்குறேன். ஓகேண்ணா, மேல்தளத்தில் கூட்டிட்டு போய் கீழ்த்தளத்தை வாடகை விட்டுரு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதேமாரி அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. அப்போ வந்து இது ஜோதிடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயத்தில் நாம் சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கயிறு பொறுத்த வரல அப்படின்னு எடுத்துட்டாவே ஏறு இறங்கு அப்படின்னு வந்தால் கண்டிப்பாக இணைச்சிக்கலாம். இப்போ வந்து சுத்தமாக கயிறு பொறுத்த மலை ஏறுதல ஏறுதல இதை வந்து ஏன் அப்படின்னு இது இணைச்சா என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. இணைச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறாங்க. அதாவது கயிறுனாவே பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க ரட்ச பந்தன்னு சொல்லுவாங்க. அப்போ அக்கா தங்கச்சி உறவு தான். ஐயாட்ட அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது காலையில் அந்த பாயிண்ட்ஸ் வந்து எனக்கு வந்துச்சு. ஓகே, அந்த கயிறுனா அந்த பார்த்தீங்கன்னா அந்த இது ரட்ச பந்தன்னு அப்போ யார் தங்கச்சி முறையாதா? அதனால தான் வந்து அந்த கயிறு பொறுத்தவரை பெரியவர்கள் முன்னோர்கள்லாம் வந்து அதை வேண்டான்னு சொல்லி நிறுத்தினதுக்கு காரணமாக இருக்கும். ஓகே, அப்போ வந்து இந்த ஜோதிடத்துல வந்து அவங்களே ஒரு சில பாயிண்ட் வந்து வருவாங்க. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராகு சம்பந்தப்பட்டவே உடல் உள்ளுறுப்புகளை பிரச்சனையை வந்து கொடுக்கும். அப்போ வந்து பெண்களாக இருந்தால் வந்து பீரியட் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் சொல்லலாம். அதே ஆண்களாக இருந்தால் யூரின் சம்மந்தப்பட்டது, கண்ணு சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து நாம் எடுத்துக்கலாம். குரு கேது சம்மந்தப்பட்டு மேக்சிமம் எல்லாம் நிறைய ஜாதகத்தில் குரு தசை தான் இப்போ 150 ஜாதகம் வந்துடுது பொண்ணுங்களா இருக்கட்டும் பையனும். குரு கேது சம்மந்தப்பட்டால் கண்டிப்பாக வயிற்றுல ஒரு ஆப்ரேஷன் இல்லை வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்துருக்கும். அது வந்து வயசுக்கு தகுந்த அப்படி சொல்லணும். ஒரு அம்மா மாரி வந்து நினச்சிக்காங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அது இப்போ குருனா மஞ்சள் கலர் கொழுப்பு ப்ரெஷர்னு சொல்லிடலாம். அதே வந்து சின்ன பசங்களுக்கு வந்து அல்சர்னு சொல்லிடலாம். ஓகே, அதே வந்து செவ்வாயும் நாம் எடுத்துக்கலாம், ஹை ப்ரெஷர் அப்படின்னு சொல்லிடலாம். ஐயா வந்து ராகு திசையில் வந்து வரும்போது சொல்லலாம். ராகு திசையில் ஒரு திசை வந்து நடக்கும்போது எந்த கிரகம் வீக்காக இருக்குதோ அந்த கிரகத்தை வந்து கண்டிப்பாக பிரச்சனை கொடுத்துரும். எந்த கிரகம் வீக்காக இருந்தால், செவ்வாய் இருந்தால் சகோதரன், புதன் தான் மாமச்சன், சூரியன் தான் அப்பா, சந்திரன் அம்மா, இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பிரச்சனை வந்து கொடுக்குது. என்னுடைய ஜாதக அனுபவம் மற்றவங்க ஜாதக ரீதியாக வந்து சொல்ல இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகலை வர்றது பூரா நிறைய பேர்த்து நமக்கு வரக்கூடிய விஷயம் பூரா கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கல்யாணம் ஏன் ஆகலை அப்படின்னா ரெண்டாம் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு 12ஆம் வீட்டுடைய அதி தேவதை இல்லை தேவதை ரெண்டுக்கும் பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஆமாம், ரெண்டாம் வீட்டுக்கு அது பார்த்தீங்கன்னா 11ஆம் வீடு வந்துடும், லக்கணத்துக்கு 12ஆம் வீடு வந்துடும். அப்போ அந்த அதிதேவதையை பிடிச்சி பரிகாரம் பண்ணால் கரெக்டாக பரிகாரம் வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு சொல்லுங்க,
இல்லை பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணணும்?
திரும்ப அந்த அந்த கோயிலுக்கு உண்டான தேவதைக்கு உண்டான பரிகாரம் எது வேணால் எல்லா நீங்கள் ஒரு சொல்லுவாங்க, ஐயா ஒன்று சொல்லுவாங்க. இப்போ ஐயா சொன்ன அப்படி 20 கிலோ அரிசி வாங்கி கொடுத்தா கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மாரி அது இந்த விஷயத்தை வந்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு ஜாதக ரீதியாகவும் நீங்கள் ஆய்வு பண்ணி உங்களுக்கு பிடிச்சி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லி இருக்கும்ல, அவங்களும் பண்ணிக்கலாம்.
அப்போ வந்து இதுமாரி நாம் எடுத்தோமா எளிய சொல்லலாம். இப்போ வந்து சத்தியில என்கிட்ட பேசியிருந்தேன், மாடு வாங்கணும், அது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சரியில்லை வெறியாதிபதியாக வர அப்படி என்ன பண்ணலாம்னா ஒண்டியை போய் வாங்கணும் சொல்ல வேண்டாம், 2 பேர் வாங்க சொல்லுங்க அப்படின்னு. மாடு வாங்குறது ஒருத்தர் சரியில்லை, அப்போ இன்னொருத்தருடைய விஷயம் வந்து சோடியை தான் போய் மாடு வாங்கினா அவங்களுக்கு சரி வரும் அப்படின்னு சொல்லி. ஆனால் எங்கள் கிராமத்தில் இருக்கிற ஒரு சில விஷயத்தை வந்து நான் ஐயா கிட்ட வந்து இது கேட்டேன். இப்போ பக்கமாக கல்யாண பொண்ணு, அந்த நயன்தாரா பேர் அது இருக்கட்டும், நம்ம அது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு 2 குழந்தை விட்டுட்டு ஓடிடுச்சு. ஓகே, நான் ஒன்று வந்து இது கேட்டேன் ஐயா கிட்ட, இது என்னுடைய ஜோதிட ரீதியாக வந்து வராங்க, எப்போ வருவாங்க அப்படின்னா, இது தொலைவ வேண்டாம், பழத்தெல்லாம் தசமி திதின்னு நினைக்கிறேன், நவமி திதியாக என்னமோ வந்துச்சு, எல்லா பழத்தையும் விரயம் பண்ணிட்டு வரும். ஏன்னா அந்த பொண்ணு வந்து இப்போ அந்த பொண்ணு 5 பவுனு எடுத்துகிட்டு போய் இது எங்கள் ஊர்லேயே அடமானம் வச்சுட்டு போயிருக்கு.
பணம் தர்ற வரைக்கும் இருக்கான் மறந்து.
அந்த பணம் இருக்கிறவங்க தான் இருந்துச்சு. இப்போ ஐயா சொன்ன மாரி 40 நாள் தாங்க வந்துருச்சு. அது கரெக்ட், அந்த கரெக்டாக வந்து அந்த விஷயத்தை வந்து சொன்ன ஒரு விஷயமே எனக்கு வருதுல்ல, தொலாட்டுமா தொலை வேண்டாம், 40 நாள் வந்துடும் எங்கள் ஐயா சொல்லிட்டா அப்படின்னு அவங்க சொன்னவன் அதே மாதிரி வந்து மறுபடியும் சொல்லிட்டு போகிறான், என்ன அது 40 நாள் கணக்கு அப்படின்னு, அது எனக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது, அது வெறி புதுசு புதுசாக சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்னா. அதாவது ஜோதிடத்தை தாண்டி வந்து நிறைய விஷயம் வந்து இருக்காங்க. இப்போ ஐயா கடை போன மீட்டிங்கில் வந்து பேக்கும்போது நான் டீ வந்து ஸ்ட்ராங்காக இல்லை இந்த லைட்டாக சொல்லியிருந்தேன், ஐயா உனக்கு சுக்கரம் வச்சமான்ட்டு அப்படி. நான் வந்து டீ சொன்னதுக்கு ஏன் சொல்ல, எனக்கு சுக்கரம் உச்சேன், கும்பலக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கரம் உச்சேன். அது ஐயா உடனே சொல்லிட்டு அப்படி எப்படி சொன்னேன், சுக்கரம் சந்திரன் சேர்ந்துருக்குதா லைட்டா அப்படின்னு சொல்லி சொன்ன அப்படி. அது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு டக்குன்னு வந்து. நான் படித்த தாமரை செல்வி ஐயாவும் அப்படித்தான் என்னுடைய பிறந்த நேரத்தை கரெக்டாக சொன்ன அப்படி. ஓகே, அதனால ஒவ்வொருத்தர் இப்போ ஐயாவிட்டையும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது, இவர்கிட்ட ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இந்த ஜோதிடங்கிறது தசா புத்தி தாண்டி ஒரு சில விஷயத்துல வந்து நம்ம வந்து சொன்னாதான் வந்து நம்மகிட்ட ஜோதிடம் பார்க்க அடுத்தடுத்து வந்து வரத்துக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. ஓகே, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது 6ஆம் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா வருமானம்னு சொல்லுவாங்க. நான் வேண்டுதல் அப்படின்னு சொல்லுவேன், கோரிக்கைன்னு சொல்லுவேன். 6ஆம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வேண்டுதல்னு சொல்லுவேன். ஒரு ஜாதகத்தில் 6ஆம் வீட்டை எடுத்து அந்த அந்த 6ஆம் வீட்டுக்கு உண்டான கிரகம் எங்கே இருக்குதோ இது மேலே ஒரு வேண்டுதல் இருக்குது, அதை செலுத்திக்கங்க, உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு நான் வந்து சொல்லிடுவேன். அவங்க வந்து ஆமாம் வச்சிருக்கேன், இது ரொம்ப நாளாக வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அதாவது இந்த ஏழையாக இருந்தால் என்ன சொல்லுவேன், ஒரு 7 வருஷம்னு சொல்லுவேன். ஒரு பணக்காரன் இருந்தால் 10 வருஷம்னு சொல்லிடுவேன். ஒரு சும்மா, ஏன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக செஞ்சுட்டு போவாங்கல்ல அப்படின்ட்டு அந்த 7 வருஷத்துக்கு மேலே ஆகுதுப்பா, 10 வருஷத்துக்கு மேலே ஆகுதுப்பான்னு சொல்லுவேன். இதுவும் வந்து நமக்கு வந்து ஜோதிடத்தை தாண்டியும் இந்த பரிகாரத்தெல்லாம் சொல்லி இந்த வச்சிரு வேண்டுதலே சொல்லிட்டு அப்படி இந்த சோசியரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொன்னிச்சு. இப்போ விசாக நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பத்தில் பிரச்சனை தான் ஒருத்தர் கல்யாணம் ஆகும்.
கண்டிப்பா.
ஒரு ஆளுக்கு பிரச்சனையே தான் கல்யாணம் ஆகும். இந்த அம்மாவோட வீட்டில் ஒரு ஆளுக்கு பிரச்சனையே தான் கல்யாணம் ஆகும். ஏன்னா முருகன் பிறந்த நட்சத்திரம், முருகன் பிரச்சனை மட்டும் தான் கல்யாணம் ஆயிடுச்சு.
அவங்க வீட்லயும் ஏழ்மையா இருக்கிற பையன், படிப்பு மட்டும் இருக்குது, சம்பளம் மட்டும் இருக்குது, குடுக்குற குடுக்குற ஊரே சண்டை நடந்துதான். ஜோதிடர் பையன் நல்ல பையனா இருக்கிறான், ஜாதகம் நல்லா இருக்குது சொன்னது கல்யாணம் ஆனது. இன்னைக்கு பத்திரிகை எடுத்துட்டு வரும்போது சொல்றாங்க, நீங்க சொன்ன மாதிரி ஒரே சண்டை நடந்துச்சு கல்யாணத்தப்போ.
ஒரே சென்ற இடம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் அந்த கரெக்டாக அந்த நட்சத்திரத்தை வச்சு நாம் வந்து பலன் சொல்லலாம். அதே விசாக நட்சத்திரம்னா இவங்க குடும்பத்தில் வந்து அந்த துர்மரணம்லாம் ஆயிருக்கும். அதாவது உடல் உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டு இறந்தவங்க வந்து இவங்க குடும்பத்தில் வந்து இருப்பாங்க. வம்சவழி தோஷம். இது பார்த்தீங்கன்னா அந்த சாஸ்திரம்னு சொன்னா அப்படி சதி செய்ய இல்லை. ஓகே, சதி செய்ய வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாஸ்திரம்னா என்ன, திதி கொடுக்கறது பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு முறை செஞ்சால் அந்த முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட தோஷம் வந்து விலகும். உடல் உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டு இறந்தவங்க மட்டும் அவங்க குடும்பத்தில் இருப்பாங்க. இந்த விசாக நட்சத்திரத்தை அப்படியே நம்ம பலன் வந்து நம்ம சொல்லிட்டு போகலாம். ஏன்னா உட்கார வைக்கிறத உங்களை உட்கார வைக்கணும், உங்களுக்கு ஜோதிடம் தெரியும், நான் உட்கார வைக்கணும். அவளுக்கு தான் நம்மளுடைய அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது கால் மேலே காலில் போயிட்டுனால இறங்கி சொல்லிடுவாங்க வந்து. அதே மாதிரி மூணில் வந்து ராகு இருக்கும் அப்படின்னு சொல்லினா அந்த ராகு மூணு இடத்துல ராகுனா மூணு சகோதரி, அந்த குழந்தை கண்டிப்பா ஒரு குழந்தைக்கு மேல அங்க இருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு குழந்தைக்கு மேல மூணுல ராகு இருந்தா ஒரு குழந்தைக்கு மேல இருப்பாங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் என்ன குழந்தைய அடுத்து அதே குழந்தை. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆனா இருந்தா ரெண்டு ஆணு ஒரு பெண்ணு, இல்ல பெண்ணா இருந்தா ரெண்டு பெண்ணு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அதுக்கு அடுத்ததுல வந்து சனி சம்பந்தப்பட்ட அது ரெண்டு பொன்னாடி நிறுத்திவாங்க. அதுல இருந்து மூணாவது கட்டம், ஆறாவது கட்டத்துல அஞ்சாவது கட்டத்துல வந்து சனி இருந்தா அதான் நிறுத்திட்டாங்கன்னு சொல்லிடலாம். ஓகே, இப்படி வந்து நம்ம பலனை வந்து நாம் சொல்லிட்டே போகலாம். இப்போ வந்து ஒரு பரிகாரம் வந்து சொல்லிட்டோம். மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நட்சத்திரத்துக்கு உண்டான நாளை வந்து தேர்ந்தெடுக்கலாம். அப்போ நாளை தேர்ந்தெடுக்கும் போது வளர்பிறை இல்லாமல் தேய்பிறை சம்பந்தப்பட்டு நாம் பரிகாரம் எடுத்துட்டோமா அணிஞ்சனுமும் திருஞ்சனத்தை பார்த்தீங்கன்னா பரிகாரம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுது. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாரி இருக்கும். அஷ்டமியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரிகாரம் செஞ்சோமா அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுது. இல்லை உங்களுக்கு சந்திராஷ்டம் வரும்போது பரிகாரம் சொல்லுங்க, அந்த பரிகாரம் சக்ஸஸ் ஆகலாம், எவ்வளோ செலவானாலும் நான் தரேன். ஓகே, அது நமக்கு சந்திராஷ்டமா இருக்கணும், அவங்களுக்கு பரிகாரம் பண்ணணும், அது மட்டும் சக்ஸஸ் ஆகலாம், எவ்வளோ காசாலும் நானே தரேன்னு சொல்லுவேன். நீ எவ்வளோ வேணும் பண்ணிக்க நான் தரேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஆகாத ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு தொழிலே ஒருத்தர் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, தொழிலே நடக்கலை, என்ன இது பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, வந்து அஷ்டமி முடிகிற தருவாயிலையும் நவமி ஆரம்பிக்கிற இதுலையும் நான் வந்து அந்த தொழில் ஹோமம் பண்ணுங்க அப்படின்னு நிறைய தொழில் வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு. அஷ்டமி முடியணும், நவமி ஆரம்பிக்கணும். அந்த திதி கரெக்டாக மேட்சிங் பண்ணி சொன்னால் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் அது பார்த்தீங்கன்னா சூப்பராக செட் ஆகுது.
டைம் ஆரம்பிக்கிறது அது எத்தனை மணி?
ஆரம்பிக்கிற டைம் எப்போ ஒன்று நைட்டாலும் என்னைக்கு தான் சரி.
நைட்டு பகல் எப்போ தான் எந்த டைமாக இருந்தாலும் சரி.
ஒருத்தர் 3 மணிக்கு முடிஞ்சிச்சு, நான் 3 மணிக்கு பண்ண சொல்லுவேன்.
அது கிரகண தோஷத்துக்கு சம்பந்தம் மாதிரியே இருக்கும்.
ஆமாம், கரெக்டாக மேட்சிங் பண்ணி நீங்கள் வந்து
கிரகண தோஷம் இல்லையா?
அஷ்டமி நவமி கோயிலுக்கு
ஆமாம் தொழிலுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அது அந்த பிரச்சனை முடிஞ்சு
இது யாகம் வளர்த்தணும்.
யாகம் நடத்தும். தொழில் கூட யாகம் நடத்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒன்று நீங்கள் உங்கள் சௌரியப்பட்ட நம்ம யாகம்னு சொன்னால் அதில் கூட ஒரு ஏதோ ஒரு இது சொல்லுவாங்க, நம்ம லைவாக போட்டிட்டு இருக்கிறதுனால.
ஏதோ ஒரு பூஜை போடணும், அந்நேரத்துக்கு பூஜை போடணும், அவ்வளோதான்.
ஓகே, ஆமாம்,
வேண்டுதல் வேண்டுதல் வழிபாடு.
வேண்டுதல்
ஓகே. நாம் வந்து காகத்தை தான் வந்து மேக்சிமம் வந்து முன்னோர்கள்னு சொல்லுவோம். பட்டாம்பூச்சி வந்து தான் முன்னோர்கள். ஓகேங்களா? பட்டாம்பூச்சி யார் ஒரு வீட்டுக்கோ ஒரு ஆஃபீஸோ வந்தால் அதில் தொழில் நல்லா இருக்கும்.
பட்டாம்பூச்சியே இல்லையே இப்போ.
சூப்பருங்க.
பட்டர்ஃப்ளை.
ஓகேங்களா?
ஆனா கிடைக்கிறது இல்லை.
பட்டர்ஃப்ளை.
பட்டர்ஃப்ளை.
பட்டாம்பூச்சி எங்க இருக்கு பார்க்கவே
ஓகே, நான் நிறைய இடத்த வந்து
இல்லை,
முடியல.
நிறைய இடத்த பார்த்துருவேன்.
முன்னூறுனா பட்டாங்க.
ஓகே, எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பட்டாம்பூச்சி இருக்கிற இடத்த நம்ம போயிட்டு வந்தாமே ஒரு சில விஷயங்கள் வந்து வரும். இது நான் பார்த்துருவேன். இதை பட்டாம்பூச்சி வந்துருச்சா, ஓகே, அப்போல்லாம் அடிச்சிடம் தூரத்தில் எத்தனை நாளைக்காலும் இருக்கட்டும். ஓகே, இருக்கிறவங்களும் அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் போனாலும் சரி வீட்டுக்கு சுபிக்ஷம் கிடைக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். நாம் ஒரு கும்பலக்கணம் யாரு சொன்னாங்க ஐயா. ஓகே, எத்தனை முறை கும்பலக்கணம் வந்து அடிக்கடி நீர்வீழ்ச்சியிலையோ ஆற்றுலையோ தண்ணி ஊற்றிட்டு வரலும் அதுக்கு மேலே அவங்க வாழ்க்கை ஜெகஜோதியாக இருக்கும். ஓகே, அதிக முறை தண்ணி ஊற்றிடணும், அவ்வளோதான். எத்தனை முறை 108 இதுக்கு மேலே குளிச்சுட்டேன் அருவிலையோ
குளிக்கணும் அருவியில்.
நீர்நிலைகள், கடல்ல நீர்வீழ்ச்சி அங்க குளிக்கணும்.
நீர்நிலையில கடலில் எங்கே வேணாலும் போய் குளிச்சுட்டு இருந்தால் அதுமாரி வந்து அவங்களுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, எனக்கு வாய்ப்பு கொடுத்த பாலாய்யாவுக்கு தான் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லுவேன். என்னுடைய தொலைபேசி எண் 98 65 73 69 42. எந்த மீட்டிலும் பேசலாம், நான் இங்கே வந்தாலும் எனக்கு அப்படியே வந்துடும் பேச. எந்த மீட்டிலும் பேசலாம், நான் சும்மா ஏதோ ஒரு ஜோதிட சம்மந்தம் பேசிட்டு வந்துடுவேன். ஆனால் இங்கே மட்டும் வந்தால் மட்டும் புதுசு புதுசாக கருத்து வந்து நான் ரெடி பண்ணி இங்கே மட்டும் வந்தால் மட்டும் எனக்கு அதிக பேர் பார்த்துருப்பாங்க.
வெளியே வருது, வெளியே வருது. சக்தி கூடுது, உங்களுக்கு பவர் கூடுது.
ஐயா வந்து என்னை பீரியடமாக விட்டுருவாங்க அப்படியே, நீ எதுவும் பேசிட்டு போ அப்படின்னு.
வேலூர் இல்லை இல்லையா? வேலூர் வந்தோன்னா உங்களுக்கு
குரு பீடத்திலிருந்து உங்களுக்கு.
வேலூர் மண்ணு உங்களை அப்படியே சைனிங் கொடுக்குது.